ොතදर्ශන වැට ගියහොතු මේ වනවිට ්‍රාජ්‍යතාන්සිකින් පතිවරයාගේ ප්‍රති පපත්ති ප්‍රකාශනය දැක්වීම සඳහා වුණු ප්‍රාාවලියයට යට සවන්දීමට මේරට ඉදිරියේ ගමන් කරන පතිපත්ේතුමක් තිසින කාමය කෙළ මද දැනකයාගන්නට පලිම දු සභගැවේ. ප ර ට ැක හැකි න්ත්‍ර ෝජ පා ක මන ල ම වට පිවිසීම ස හහි ට සකස්කර තිබුණ හෝ දුර හර පදේශවල සිට පලිම තුොට පල න් පිසන බහ මන්තීවරු නක මන්ත්‍රීවරුන් සභාගැපයසු ැති බෙනවා. එනිසා ලංකා දේශ පාල නවම් ලා ගොරුතු සහිත ප ල ම න්තිවරු ද ග ප ස හහා. ජනද පතිවරෑ ද පත් කන පති පත්ති පකාශය සමඳද ්‍රාම කදීමටයි. අද දවසේදී ජාතික රූපවාහිනය සියලු මාධ්‍යයන්ට මෙම දර්ශන සමීප කරමින්. ජාතික බගකීම අවධාර්ණය කර ගැනමින්. අප නිල මාධ්‍ය අයිතිය සෑම අවස්ථාාවකදීම සුරක්ෂිත කලාාසම ්‍යවස්ථාගේදී සෑම ජාතික නිල කර්තානකදී ජාතික රූපවාහිනය කාර්ය භහරය අපගේ කාය මන්ලේ තමන්ගේ බගකීම විෂ්ට කරන ආකාරයයි ලකි. එෙමන හෝ. ඉපොලද ලෞවව චනාදතිද අරකේ. ്ു്ാ്്ു്്്്് വ് ്താ ദർശ്തി നാത്ി്ത്ുാ പലതു കമരെ ് ്മി സാ് ് ്വി ്് കാരയ. සාම්‍ය සම්්‍රදාය පාලිින්න්තු එම පන හැරල පති ිර ර ගන ිටු පස කතනා යි පා පප. ගු ජනති පෙත්තුම. අපි ජාතික රවාන් සහස සුසි රමා යබ පාලිමේතු ට සබ ප ක න ර නැ ගම්. வரலாற்றிலே ஒரு மிகவும் சிறப்புமிக்க நாளாகவே இருக்கின்றது பல தசாப்தங்களாக எமது நாட்டின் அரசியல் அதிகாரம் இரண்டு அரசியல் ஆஹ் தரப்புகளுக்கு இடையில்தான் மாறி மாறி இறந்தது ஆனாலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் அந்த அரசியல் அதிகாரமானது புதிய ஒரு அணிக்கு அதாவது எமக்கு அந்த அரசியல் தத்துவம் அல்லது அதிகாரம் கிடைத்திருக்கின்றது இது இலங்கை பாராளுமன்றத்திலே மிகவும் சிறப்புமிக்க ஒரு அம்சமாகவே காணக்கூடியதாக இருக்கின்றது இந்த மக்கள் ஆணையானது பல விடயங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது ஏமது நாட்டில் அஹ் உருவாக்கப்பட்ட இந்த தேர்தல் முறையின் கீழ் இந்த பாராளுமன்றத்தை அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களை இந்த மக்கள் ஆணையோடாக எமக்கு கொடுத்திருக்கின்றார்கள் அது எண்ணிக்கை ரீதியில் ஒரு பெரும் எண்ணிக்கை அந்த எண்ணிக்கை ரீதியிலான விடயத்தை மிஞ்சுகின்ற வகையிலே ஒரு அளவுசார் பண்புசார் விடயம் இதில் உள்ளடங்கி இருக்கின்றது அதாவது நீண்ட காலத்துக்கு பிறகு இலங்கையில் அரசியலில் ஒரு பரிமாற்றம் ஒரு புதிய அரசாங்கத்தை உருவாக்கும் பொருட்டு வடக்காக இருக்கட்டும் மேற்காக இருக்கட்டும் அனைத்து ஆஹ் இடங்களிலும் அனைத்து இனங்களும் இந்த விடயத்தில் பங்களிப்பு வழங்க இருக்கின்றார்கள் நீண்ட காலமாக எமது நாட்டில் அரசியல் கட்டமைப்பானது අරසිියල් අධිහාර ඉන්ද මුගම්ගලලලා. ජාතිකත්වයෙන් අනුව අදාන ආගම්මනුව දේශපාන බල කඳුරු ගඩනෙක් ලතිකුම. එනිසවිනි දේශපාන බල කඳුරුල් අවසන්පතිඵලයවන්නේ ජනතාවේ කෙනෙ කාතරින් දුරස්සීන්. ජනතාව එකිනෙකාතර සැකය අවිශ්වාසය වර්ධනය ජාතිවාදය යම් දේශපාල කඳුඩක නෑ පත්ත්‍ර බෝඩ පත්තිනවන ඒක අනිවාරය ප්‍රතිඵලය තමයි ඒකටෙරීව නැවත් අනිත් පර්ශුවෙන් ජාතිවාදයක් පෝෂණය වී ජාතිවාද ඒක තැනක පවතින්බි නැහ එ ජාතිවාදයක් විසින් අනි ජාතිවාදී පෝෂණය කරනවා වර්ධනය කරු ாலும்ட பிற அரசியல் தரப்புகள் மீது நம்பிக்கை வைத்தவர்களும் இருக்கின்றார்கள் அது சரநாயகத்தின் ஒரு பண்பு சரணநாயகம் என்பது தனி ஒரு கட்சியை சுற்றி அல்லது தனி ஒரு கருத்தை அனைத்து மக்களையும் உள்வாங்கிக் கொள்வதல்ல ஜனநாயகத்தின் ஒரு முக்கியமான பண்புதான் பல்வேறு விதமான கருத்தியல்களை கொண்டதான அரசியல் அணிகளின் இருப்பு பல்வேறு விதமான பொருளாதார ரீதியிலான அரசியல் ரீதியிலான கொள்கை சார்ந்த குழுக்கள் இயங்கும் ஆகவே சனநாயக ஒரு சமூக கட்டமைப்பு ரீதியில் ஒரு கட்சி அரசியல் மீது நாங்கள் நம்பிக்கை வைப்பதல்ல அஹ் நாங்கள் File catchy oro arasic... No. ஆகவே எமக்கு வாக்களிக்க அளிக்காத பெரும் தொகையான மக்களும் இருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியும் இவது அரசாங்கத்தின் பாரிய பொறுப்பு என்னவென்றால் எமக்கு வாக்களித்த வாக்களிக்காத அனைத்து மக்கள் குழுக்களும் இந்த நாட்டின் பிரசைகள் தான் அந்த பிரசைகளின் தேவைகள் அந்த பிரசைகளின் எதிர்பார்ப்புகள் அந்த பிரசைகளின் இந்த நிலைகளை நாங்கள் ஈடேற்றுதல் என்பது அளப்பரிய பொறுப்பாக இருக்கின்றது ஆகவே அந்த மக்களின் தேவையை ஈடுவேற்றுவதற்கான ஒரு கடப்பாடு எனக்கு இருக்கின்ற

உறவின் அவர்களுடைய பாகத்தை வகிவாகத்தை அவர்கள் செய்திருக்கின்றார்கள் அதிகாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள் இப்பொழுது எமது வகிவாக வேண்டும் என்றால் மக்களுக்காக நாங்கள் எமது கடமையை ஈடுபட்ட வேண்டும் நானும் எமது அரசாங்கமும் பழுதடையாமல் மோசமடையாமல் இந்த ஆட்சியை முன்னெடுத்து செல்வோம் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன் அதே போல இந்த அரசியல் களத்திலே உருவாகிய நாங்கள் மாகாண ரீதியில் ஆஹ் தூரத்தில் இருந்தாலும் இன அஹ் இனத்துவ அடையாளங்களில் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் வேறு மொழிகளில் பேசினாலும் வேறு மதங்களை நாங்கள் பின்பற்றினாலும் நாங்கள் ஒரே ஒரு நோக்கத்தை அடிப்படையாக கொன்று அணி சேர்ந்திருக்கின்றோம் என்கின்ற விடயம் இந்த அரசியல் களத்திலே நாங்கள் கண்டோம் ஆகவே எவது நாட்டில் நீண்ட காலமாக மக்களுடைய எண்ணமாக இருந்த விடயம் என்னவென்றால் இந்த தேசிய ஒற்றுமை அந்த தேசிய ஒற்றுமையை உருவாக்குவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கின்றது அரசியலை நாங்கள் பல்வேறு கருத்தியல்களை கொண்டிருக்கலாம் ஆனாலும் ஒரு விடயத்தை நான் வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன் எவது நாட்டில் மீண்டும் ஒருபோதும் இனவாத அரசியலுக்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்று கூற விரும்புகின்றேன் அதே போலவே எந்த வகையிலான இனவாத தீவிரவாதத்தின் தலை தூக்க நாங்கள் மாட்டோம் அதே போல நாங்கள் நீண்ட காலமாக இனவாத மோதல்களினால் இன்னலை அனுபவித்திருக்கின்றோம் இந்த மண் எவ்வளவோ இரத்தத்தினால் நனைந்திருக்கின்றது அதே போல ரத்த ஆறுகள் ஓடி இருக்கின்றன ஒருவர் மீது ஒருவருக்கு அவநம்பிக்கை ஏற்பட்டு இருக்கின்றது இன்று பாராளுமன்றத்தை பிரிவு படுத்துகின்ற எங்க கடப்பாடன வேண்டால் எமது எதிர்கால சந்ததி எமது பிள்ளைகள் அவ்வாறான ஒரு அரசை அவர்கள் காணவே கூடாது அதே போல அரசியலுக்கு வருவதற்கு இவருக்கு பல்வேறு

நீண்ட பாதகமான அரசியல் கலாசாரம் மாற்றமடை வேண்டும் என்கின்றபடியும் நான் இரண்டாயிரம் ஆண்டிலிருந்து இந்த பாராளுமன்றத்தை புரித்து இருபத்தி நான்கு வருடங்கள் இடையலாமல் இந்த பாராளுமன்றத்தை பிரயத்து இந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக நாங்கள் நடைபெறும் ரீதியில் எனது எனது இந்த நம்பிக்கை வீணடிக்கப்பட்டது என்று நாங்கள் நடைமுறை ரீதியில் அவர்களை அனுபவித்து இருக்கின்றோம் இந்த சபாபீடத்துக்குள்ளும் இந்த சபாபீடத்துக்கு வெளியில் மக்கள் மத்தியிலும் இந்த பாராளுமன்றம் தொடர்பாக இருந்ததான கௌரவம் மாண்பு படிப்படியாக வீழ்ச்சி அடைவதை நாங்கள் கண்டிருக்கின்றோம் ஆகவே அது உன்னதமான நிலையில் இருந்து வீழ்ச்சி அடைந்து மக்களை வெறுக்கின்ற மக்களுடைய பகையுணர்வுக்கு அதே போல அவமதிப்புக்குள்ளாகின்ற உடமாக மாறுவதை நான் கண் கூட கண்டிருக்கின்றேன் அவ்வாறன ஒரு பாராளுமன்றம் எமது நாட்டில் ஆட்சி செய்வதற்கு பொருத்தமானது அல்ல அவ்வாறும் பாராளுமன்றம் எமது நாட்டு மக்களுக்கு அலைமுத்தும் பிடங்க தேவு இல்லை அவற்கு அம்மதுரு பாராலும் மன்று எம்மது நான் தும்மக்களின் නිදොත පාර්ලිමේන්ති උත්තර ීතුලබාග ආරක්ෂා කරන්න. මහිතන පාර්ිමින්තු අද සමන්විත වෙන්නේ පලුත් මන්ත්‍රීවුරු විශාල ප්‍රමාණයකින්. ගනිසා යාපත් පුරුදු වේගෙන් පුරුදු කරන්න පුොළොන් පාර්ලිමේන්තුවත්ම. මහිතන අපි ගර්තමාන කතානයකතුමක් විශේෂ කාර්ය ම්ඩලයක් තේරී පපත්තිී තිබන බොතුමාලත් සිලු දෙනා. යළි මේ පාර්ලිමේන්තුව අඩු ගුණකින් ප්‍රෂ්ඨාපනිකිරීම සඳහා සහය ලබාදනාා කිය එස සහ ලබාදනෙන්නේ නොදෙන්නේ නම්. තවදුරකත් මේ පාර්ලිමේන්තුව නතාවට සැගවුණු ගොහාවක් නොවී. මේ පාර්ලිමේන්තුව ඇති තරමටම නූතනේ තාක්ෂණ මාධ්‍යයේ ඇතිවීතිබෙද දියුණු අනුව. தினபதா இருக்கின்றது நாங்கள் மக்களின் பிரதிநிதியாக இருந்தால் தொடர்ச்சியாக நாங்கள் பேசுகின்ற நாங்கள் நடந்து கொள்கின்ற நாங்கள் கருத்து தெரிவிக்கின்ற விதம் சார்பாக மக்களின் பரிசுகளுக்கு உள்ளாகின்றது என்கின்ற நினைப்பாட்டில் இருக்க வேண்டும் நாங்கள் யாராவது சிந்தித்தால் இமக்கு அதிகாரத்தை வழங்கப்பட்ட வழங்கிய பிறகு அதுதான் இறுதி என்று நினைத்துக் கொண்டால் அது அப்படி அல்ல அவர்களுக்கு அடுத்த அதிகார மாற்றத்தின் போது அடுத்து மக்கள் ஆணையை அவர்களை முன்வைப்பதற்கு முன்ன அவர்கள் எங்களை பரிசீலிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது ஆகவே இந்த பாராளுமன்றம் எதிர்வரும் வண்ணங்களில் மக்களுடைய பரிசீலனைக்கு உள்ளாகின்ற அதில் வெற்றி எடுகின்ற ஒரு பாராளுமன்றமாக மாற வேண்டும் அதற்கும் கௌரவ சபாநாயகரிடம் கௌரவ உறுப்பினர்களிடம் ஒத்துழைப்பினர் எதிர்பார்க்கின்றேன் அடுத்ததாக இந்த மக்களான குழு ஒரு இன்னொரு விடயம்தான் இலங்கை வரலாற்றில் அஹ் இவது அரச ஊழியர்கள் பெரும் தொகையில் அரசாங்கத்துக்கு வாக்களித்த ஒரு முக்கியமான ஒரு தேர்தலாக இருக்கின்றது எமது நாட்டின் இந்த பகிரங்கத்துறை தொடர்பாக மக்களுக்கு அந்த அளவுக்கு நல்லதொரு எண்ணம் இல்லை ஆஹ் மக்கள் மத்தியில் இந்த அரசாங்க ஊழியர்கள் பகிரங்கத்துறை தொடர்பாக ஒரு பாதகமான எண்ணம் தான் இருக்கின்றது அரசு ஊழியர்களை பொறுத்த மட்டிலும் கூட அவர்களுக்கு தங்களுடைய கடமைகள் தொடர்பாக அதே போல அவருடைய கடமை சார் வாழ்க்கை தொடர்பாக திருப்தி இல்லை என்பதை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது ஆமகே ஆஹ் மக்களும் திருப்தியடையாத மக்கள் சேவையில் ஈடுபடுகின்றவர்களும் தெரி தெரியாத ஒரு அரச தான் என்னிடம் இருக்கின்றது ஆகவேமது முழுமையான பொறுப்பு என்னவென்றால் திருப்தியான ஒரு அரச துறையை இரு சாராருக்கும் ஏற்படுத்த வேண்டும் அதாவது மக்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் ஆணையாக வெளிப்படுத்தி இருக்க முடியும் என்னவென்றால் சாதகமான ஒரு அரச ஊழியத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் முன்வைத்திருக்கின்றதான கருத்தியல்கள் அதே போல மறுசீரமைப்புகளை அவர்கள் ஆதரிக்கின்றார்கள் என்பதை அவர்கள் சொல்லி ஆகவே வலுவான ஒரு அரச ஊழியம் இல்லாமல் இவக்கு வெற்றிகரமாக நடைபெற முடியும் என்று நான் கருதவில்லை அனைத்து நாட்டிலும் புதிய ஒரு திருப்பு சந்திப்பதற்கு அரசியல் வழிகாட்டலை போலவே அரச துறையின் செயற்பாடு முக்கியமானது அதே போல அதிகாரிகள் எந்த அளவுக்கு எண்ணங்களையும் எதிர்பார்ப்பையும் கொண்டிருந்தாலும் அந்த இலக்குகளை வழிநடாத்துவதற்கு நெறிப்படுத்துவதற்கு அதற்கு இசைந்துள்ள ஒரு நிகரான ஒரு அரச ஊழியத்துறை இருந்தால் மாத்திரம் தான் சாத்தியமாகும் ஆகவே வினைத்திறன் மிக்க ஒரு அரச ஊழியம் மக்களுடைய நலனுக்காக பணியாற்றுகின்றதான ஒரு அரச துறையை நாங்கள் உருவாக்கப்படும் அதற்கு அரசாங்க ஊழியர்கள் முதலாவதாக அதற்கான ஒரு மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள் அது சம்பந்தமாகவும் இவ்வது கவனம் ஈர்க்கப்பட வேண்டும் அடுத்ததாக சனநாடகம் மற்றும் சுதந்திரம் அனைத்து பிரசைகளும் தாங்கள் பின்பற்றுகின்றதான மதம் அவர்களுடைய மொழி அவருடைய கலாச்சாரத்துக்கு உள்ளே தனிமைப்படுத்தப்பட தேவையில்லை அவர்கள் பின்பற்றுகின்றதான மதம் அவர்களுக்கு ஒரு இடை இணைஞ்சலாக இன்னலாக மாற தேவையில்லை தங்களுடைய கலாச்சாரங்கள் தங்களுக்கு மேதறி இன்னல் ஏற்படுத்துகின்றதான ஒரு அம்சமாக மாற தேவையில்லை தாங்கள் பிரிமுகப்படுத்துகின்றதான அரசியல் தங்கள் மீது இன்னலையை தோற்றுவிக்கின்றதான ஒரு எண்ணம் அவர்களுக்கு வர தேவையில்லை அரசியல் மாற்றங்கள் இருக்கலாம் எவ்வளவோ நான் ஏற்கனவே கூடியது போல தங்களுடைய இனக்குழுக்களுக்கு தங்களுக்கு தனித்துவமான அடையாளங்கள் இருக்கின்றன ஆனாலும் சுதந்திரம் அனைவருக்கும் பொதுவானது ஆகவே எந்தவித சந்தேகமும் அச்சமும் இல்லாமல் கூடிய ஒரு உரிமையை நான் உங்களுக்கு வழங்குகின்றேன் அந்த கடலை நாங்கள் ஈடேற்றுவோம் அந்த பயணத்தின் போது சட்டத்தின் சுயாட்சியை எழுப்பது மிக முக்கியமானது நாட்டின் சட்டத்தின் ஆட்சி எப்படி உருவாகும் என்றால் இந்த நாட்டில் அந்த பாராளுமன்ற பல்வேறு சந்தர்ப்பங்களிலே நீண்ட அளவு கலந்துரையாடி விவாதத்தில் மிகவும் முற்போக்கு ரீதியிலான சட்டங்களை ஏற்றி இருக்கின்றன ஆனாலும் அதை அங்கீகரித்துக் கொள்வது மாத்திரம் போதாது அது சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுதல் வேண்டும் மக்களுக்கு சட்டம் சரியான முறையில் நடைமுறையில் இருக்கின்றது என்பதை அவர்கள் உணர வேண்டும் ஆனாலும் கடந்த காலம் முழுவதும் என்ன நடந்திருக்கின்றது சட்டம் தொடர்பாக மக்கள் மனதில் நம்பிக்கை இல்லை தங்களுக்கு ஏதேனும் அநீதி ஏற்பட்டுவிட்டால் சட்டத்துக்கு முன் சென்று நியாயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்றதான நம்பிக்கை அவர்கள் மத்தியில் இல்லை வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது அவர்களுக்கு அநீதி ஏற்படுகின்ற பொழுது அந்த அநீதியை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு சட்டத்தின் சட்டத்தின் பரிகாரத்தின முடியும் என்கின்றதான நம்பிக்கை मेहनत तो